அனைவருக்கும் வணக்கம். படத்துல பாக்குற இந்த குழந்தையோட பேரு லக்ஷன். இவர் வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் S M A type two structural muscular atrophy அப்படிங்கிற நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோயானது டிஎன்ஏல இருக்கிற ஒரு வகையான ஜீன் குறைபாடால வருது. இது இந்த குழந்தைகளோட முதுகுத்தண்டை நேரடியா பாதிக்கும். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளால உட்காரவோ நிக்கவோ முடியாது. அதே மாதிரி அவங்களோட லைஃப் எக்ஸ்பெக்டன்சியும் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான். இந்த குழந்தையை காப்பாற்றணும்னா இன்னும் நாலு மாசத்துக்குள்ள அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு இன்ஜெக்ஷனை அந்த குழந்தையோட முதுகுத்தண்டுல செலுத்தணும். இந்த பையனோட பேரண்ட்ஸோட பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட் செக்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் உங்களால இயன்றதை இந்த குழந்தைக்கு கொடுத்து உதவுங்கள். பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ உங்களால் முடிந்ததை இந்த குழந்தைக்கு கொடுத்து உதவுங்கள். Share maximum.